வெயில் காலமோ மழை காலமோ பனிக்காலமோ, ஆனால் இந்த சளி இரும்பல் மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாது. அதுக்கு தான் நச்சுன்னு ஒரு நாட்டுக்கோழி ரசம் வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எங்கே இருக்கிற சளியும் பிச்சுட்டு ஓடிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தட்டி இடிச்சுக்கோங்க. இல்லைனா மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இடிக்கல்ல வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா தட்டி எடுத்துப்போம். இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பத்தை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுருக்க பூண்டு, மிளகு, சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, இடித்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா வதக்கி ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் போட்டிங்கன்னா நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். மேலே மல்லியில் மிளகுத்தூள் தூவி இறக்கி சுட சுட சாதத்தை நல்லா குழச்சி இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சளி பறந்தே போயிடும்.